ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் ஒரு திரைப்படம், ஒரு நடிகர் நடித்துக் கொண்டிருக்கிறார். இயக்குனர் எல்லிசார் டங்கன் என்ற அமெரிக்கர். அந்த அமெரிக்கரின் கார் நகர்கிறது. ஒரு நடிகர், அந்த படத்தில் நடித்த நடிகர் அந்த காருக்கு பின்னாலேயே ஓடிக்கொண்டிருக்கிறார். கார் இன்னும் வேகம் எடுக்கவில்லை, மெல்ல போய் போய்க் கொண்டிருக்கிறது. ஓடுகிறார். என்ன மேன், what you want? அவர் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும்? சார் மன்னிக்கணும், எனக்கு ஒரே ஒரு க்ளோஸ்அப் இந்த படத்துல நடிக்கிறது நான் தான் என்று என் வீட்டார் தெரிந்து கொள்ளட்டும். முதல்ல ஒரு நடிகன், ஒரு கலைஞன் அங்கீகாரம் தேடுவது தன் தாய்க்கு, தந்தைக்கு, மனைவிக்கு, தன்னுடைய சகோதரிக்கு, சகோதரனுக்கு. நான் தான் இந்த படத்துல என் தம்பி நடித்திருக்கிறான், என் மகன் நடித்திருக்கிறான், என் மைத்துனன் நடித்திருக்கிறான் என்று குடும்பத்தார் அங்கீகரிக்க வேண்டும். அதற்குத்தான் ஓர் இளைஞன் துடிக்கிறான், தன் அங்கீகாரம். அந்த நடிகர் கேட்கிறார், எனக்கு ஒரே ஒரு க்ளோஸ்அப், வீட்டார் என்னை மதிக்க வேண்டும். அதுக்கு எல்லிசார் டங்கன் சொல்றார், க்ளோஸ்அப்பா உனக்கா? உன் பல்லு தத்திப்பு, தத்து பல் பிரதர், உன் பல்லு எத்து பல்லா இருக்கு, உன் பல்லு வெளியே நீட்டிக்கிட்டு இருக்கு, உனக்கு க்ளோஸ்அப் போட்டா நாட்டுல சிரிச்சிருவாங்க, எனக்கு டைரக்ஷன் தெரியலன்னு தயாரிப்பாளர் என்னை துரத்திடுவார், உனக்கு க்ளோஸ்அப் போட முடியாது, போ. க்ளோஸ்அப் போட முடியாது என்று சொன்னவர் எல்லிசார் டங்கன். எனக்கு ஒரே ஒரு க்ளோஸ்அப் போடு என்று கேட்டவர் மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரன். நம்புவீர்களா? எந்த முகத்துக்காக தமிழ்நாடு காத்திருந்ததோ, எந்த முகத்துக்காக தமிழ்நாட்டையே மக்கள் எழுதி வைத்தார்களோ, எந்த முகத்துக்காக பாமரன் பத்து மணி நேரம் காத்திருந்தானோ, எந்த முகத்துக்காக வீட்டு கதவுகள் காத்திருந்தனவோ, எந்த முகத்துக்காக சுவரொட்டிகள் கிழிக்கப்படாமல் இருந்தனவோ, அந்த முகத்துக்கு சொந்தக்காரருக்கு கிடைத்த முதல் வெகுமானம் அவமானம்.